நேர்மறை எண்ணம் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? நம் மனதில் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் இருந்தால் நாம் உலகத்தை நல்ல நல்லதாகவே பார்ப்போம். இப்போ நாம எண்ணம் நல்லா இருந்தாதான் நம்மளுடைய சிந்தனைகள் நம் நல்லதாகவே இருக்கும். அதற்கு நாம எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கணும். நேர்மறை எண்ணங்கள் எப்படி நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிற முறையில அந்த நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கிறதுக்காக என்னென்ன முயற்சிகள்லாம் செய்யணுமோ அதை செய்யணும். இப்போ ஒரு காட்சியை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு இரண்டு விதமான எண்ணங்கள் தோன்றும். அதை நாம எப்படி பிராக்டிஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்கு. நம்ம எதிர்மறை எண்ணங்களை தலை தூக்க விடாம நேர்மறை எண்ணங்களை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கணும், அடுத்த முறையும் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்படியே நம்ம அந்த எண்ணங்களை நேர்மறையாகவே ஆக்கிட்டே இருந்தோம்னா அது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நாளடைவில் நேர்மறை எண்ணம் கொண்டவர்களாகவே மாறிடுவோம். எதிர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி அப்படியே அது இல்லாமலே போயிடும். மோஸ்ட்லி எல்லாருடைய பார்வைகளையும் நேர்மறை எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்கள் இரண்டுமே மாறி மாறி தான் வரும். அப்ப நம்மள அதை எதை நம்மள வளர்த்துக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் அது இருக்குது. இப்போ ஒரு ஒரு நம்ம எப்பொழுதுமே ஒரு பொருளை பார்க்கும் பொழுது அதை சிலர் வந்து அந்த பார்க்குற விதத்துக்கும் நாம பார்க்குற விதத்துக்கும் வித்தியாசம் இருக்கணும். அதுல வந்து நம்ம நேர்மறையை பார்த்தோம்னா, நெகட்டிவிட்டியை தவிர்த்துட்டு நேர்மறையை பார்த்தோம்னா, பாசிட்டிவிட்டியை மட்டும் பார்த்தோம்னு வச்சுங்களேன், அதனுடைய நோக்கம் வந்து நம்மளுக்கு எண்ணங்களும் சுத்தமா இருக்கும், நம்மளுடைய செயல்களும் சுத்தமாயிடும். ஆக நம்மளுடைய பழக்கங்கள் தான் நம்மளுடைய நேர்மறை எண்ணங்களை தலை தூக்க வைக்கும். இப்போ ஒரு நாம வந்து ஒரு ஒரு செயல்ல இறங்க போறோம் அப்படின்னம்னா அது நம்ம பாசிட்டிவிட்டியோட அந்த செயல்ல முழு மனதோட அதை இறங்கி பாருங்களேன், அந்த செயல் நிச்சயம் வெற்றியை தான் நோக்கி வரும். இதையே ஒரு நெகட்டிவ் திங்கோட இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எண்ணத்தோட நெகட்டிவ் தாட்டோடயே நீங்க அந்த செயலை செஞ்சீங்கன்னா அது நிச்சயம் அது வெற்றி நோக்கியே போக முடியாது. ஏன்னா நம்மளுக்கு பாசிட்டிவ் எண்ணங்கள் இருந்து செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய மனம் எப்படி வந்து பாசிட்டிவிட்டியா இருக்குதோ அதனுடைய நம்மளுடைய மூளைகளும் வேலை செய்ய ஆரம்பிக்கும் பாசிட்டிவா. அது மாதிரி உடலும் உற்சாகமாகும். இதையே ஒரு செயல் நெகட்டிவிட்டியோட நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய எண்ணங்களும் பயம், அந்த கலந்த பயத்துல நம்ம உடல்நிலையிலையும் ஆரோக்கியம் இல்லாத மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தி தடுமாற ஆரம்பிச்சிடும். அப்ப நம்மளுக்கு அந்த செயல் எதிர்மறையாக தான் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஆக நம்மளுடைய பிராக்டிஸ் பழக்கத்தால அந்த நெகட்டிவ் எண்ணங்களை குறைச்சிட்டு சுத்தமாக இல்லாமல் பாசிட்டிவிட்டியை நம்ம கொண்டுட்டே வந்துட்டே இருந்தோம்னா அது நம்மளுடைய நிச்சயம் எதிர்மறை சக்தி, எதிர்மறை சிந்தனை நம்மளை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். நாம் பார்க்குற உலகத்தையுமே நேர்மறை சிந்தனையோட பார்த்தோம்னா எல்லாருமே நேர்மறையோடு இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு தோணும். அதனால நம்ம ஒரு செயல் எது நடந்தாலுமே அதில் உள்ள நல்லதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவை மட்டும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, நெகட்டிவ் மட்டும் சொல்லுவாங்க. சில பேர் வாழ்க்கையில் முன்னேறணும், உயர்ந்துகிட்டு இருக்கணும் அப்படிங்கிறவங்க நெகட்டிவ் பற்றி பேச மாட்டாங்க. ஒன்றில் முக்கியமாக நெகட்டிவ் சொல்லி தான் ஆகணும்னாலும் கொஞ்சம் மௌனம் சாதிப்பாங்க. ஆனால் இந்த பாசிட்டிவ் சொல்கிறவங்க பாருங்களேன், அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மோஸ்ட்லி ஏதோ ஒன்று வெற்றி அடைஞ்சவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய சிந்தனைகள்லாம் பாசிட்டிவை யோசிச்சு யோசிச்சு பாசிட்டிவ் திங்கிங்காக தான் இருக்கும். அதனால நாம் பழகக்கூடிய நண்பர்களும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் பாசிட்டிவ் தாட், பாசிட்டிவ் எண்ணம் உடையவங்களா நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய எண்ணங்களும் பாசிட்டிவாக இருக்கும். இப்போ ஒரு நல்ல எண்ணம் உடைய நல்ல சிந்தனை உள்ளவனுடைய பார்வை எல்லாருமே நல்ல எண்ணம் உள்ளவங்க நல்லவர்களாகவே தான் தோணும். இதையே ஒரு கெட்ட எண்ணம் உடையவனுடைய தோற்றம் எப்படி இருக்கிறதோ அது மாதிரி அவர் பார்க்குற பார்வையும் கெட்டதாக தான் இருக்கும். இதுக்கு தான் ஒருத்தனை சந்தோஷமான காட்சிகளை காட்டிட்டு, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, சந்தோஷமான நிகழ்ச்சிகளை அவனுக்கு நிறைய சிரிப்பு மூட்டுற மாதிரி இன்ட்ரெஸ்டான செஞ்சுட்டு ஒரு புகைப்படத்தை காட்டுறாங்களாம். அந்த புகைப்படத்துல உள்ளவங்களும் சந்தோஷமா இருக்கிற மாதிரியே இவங்களுக்கு தோணுச்சான். கொஞ்ச நேரம் சென்று நெகட்டிவ் தாட் வர மாதிரி அழுகை, ஆத்திரம் இத மாதிரி செய்கைகளை காட்டிட்டு திரும்பியும் அதே படத்தை எடுத்து காக்கும் பொழுது அந்த படத்துல உள்ளவங்களும் எதிர்மறை எண்ணத்தோட சோகமா இருக்கிற மாதிரியே இருக்கிறதா சொல்லியிருக்கிறத ஒரு ஆய்வு இருக்குது. அப்படி நாம ஒருத்தரை பார்க்கும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் நன்றாக இருந்தால் எதிரில் உள்ளவங்களும் நல்லா இருக்கிற மாதிரியே தெரியும். இப்போ நீங்களே பாருங்களேன், காலையில ஏந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு நல்ல ஜாலியாக வர்றீங்க வெளியில. வெளியில வரும்பொழுது எதிரில் உங்களை ஒரு ஆள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு, ஏய் என்ன இன்னைக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கிற, கலகலப்பா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அது அது எதிர்மறை எண்ணம். அந்த எதிர்மறை எண்ணம் உங்களையும் என்ன பண்ணும், ஆஹா மனசை வந்து எதிர்மறை, நாமளும் நல்லா இருக்கிறோம் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த ஒரு உற்சாகத்தோடயே அந்த நாட்கள் நல்லதா ஓடும் இல்லைங்களா? இப்படிதான் இந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க யாரை பார்த்தாலும் சோகமாகவே அவங்க இருந்தால் கூட நீங்கள் ஒரு உற்சாகமாக நேர்மறையாக அவங்ககிட்ட பேசி பாருங்களேன், அவங்களையும் நேர்மறையாக அவங்கள மாற்றிடும், நிச்சயமாக மாற்றும். அதை மாதிரி இப்போ நீங்கள் காலையில் நல்லா ஏந்திரிச்சு தான் வருவீங்க. யாராவது என்னம்மா முகம் ஒரு மாதிரி இருக்குது, என்னாவது செய்தா அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ செய்து போல அப்படின்னு நினச்சிட்டு நம்மளுக்கு இன்னும் உடம்பு சரியில்லாத மாதிரியே ஒரு ஃபீலிங் அந் அந்த நாள் ஃபுல்லும் அப்படி ஆயிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆக நம்மளை யாராவது எதிர்மறையாக பேசினா நம்ம எப்படி உடைஞ்சு போகிறோமோ அதை மாதிரி நாம மற்றவங்க உடையறதுக்கு காரணமாயிடக்கூடாது. அதனால பாசிட்டிவிட்டியோடையே நம்ம பேசணும். எதிரில் உள்ளவங்களையும் பாசிட்டிவிட்டி நம்ம அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுத்தோம்னு வச்சுங்களேன், நாமளும் நல்லாயிருக்கும், மற்றவங்களை சந்தோஷப்படுத்தின மாதிரியும் ஆயிடும். அப்போ எதிர்மறை எண்ணங்கள் எவ்வளோ முக்கியம் வாழ்க்கைக்கு அப்படின்னு. எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவங்கெல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி அடைந்தவங்களா தான் இருப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்களுடைய சிந்தனை எப்பொழுதும் பாசிட்டிவாகவே தான் இருக்கும், வெற்றியை நோக்கி நல்ல சிந்தனைகளாகவே தான் இருக்கும். அவங்களுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை எல்லாமே பாசிட்டிவிட்டியே தான் இருக்கும். அப்போ அவங்களுடைய காலங்கள் வந்து எதை நோக்கி முன்னேறலாம் அப்படிங்கிறதுல தான் இருக்கும். இதே நெகட்டிவிட்டி இருக்கவங்க வச்சுங்களேன், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் போனால் கூட, எக்ஸாமுக்கு போகிறாங்க அப்படின்னா கூட அந்த எக்ஸாம் நம்மளால நல்லா எழுத முடியும், நல்லா தான் வரும் கொஸ்டின், ஈஸியாக இருக்கும் கொஸ்டின், நம்ம நல்லா எழுதுவோம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் தாட்டோட அந்த எக்ஸாமில் போய் உட்காருங்களேன். அங்கே கொஸ்டின் எப்படி இருந்தாலுமே இந்த எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே தோணும், எங்கேருந்து ஆன்சர் வருதுன்னே வந்துக்கிட்டே இருக்கும். இதையே ஒரு மைண்டில் பயத்தில், ஐயோ எப்படி எக்ஸாம் இருக்கு எழுத போறனோ தெரியல, டென்ஷன் ஆகிட்டு, ஐயோ படிச்சதெல்லாம் மறந்த மாதிரி இருக்கு மறந்த மாதிரி இருக்குன்னு ஒரு டென்ஷனில் போங்களேன். அந்த எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்திங்கனாலுமே உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் கூட மறந்த மாதிரி இருக்கும், எல்லா கொஸ்டினுமே தெரியாத மாதிரி இருக்கும், ஆனால் எல்லாம் படிச்சதாக தான் இருக்கும். இதெல்லாம் எங்கேயோ இருக்கே, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேங்க. அப்போ இந்த பதட்டம், பயம், அந்த பொறாமை உணர்வு, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ்லாம் இருக்க இருக்க நம்ம உங்களுடைய எண்ணங்களும் நெகட்டிவிட்டியாகி நம்மளுடைய செயல்களும் நெகட்டிவிட்டியாகவே ஆயிடுது. அப்போ நாம் பாசிட்டிவ் திங்கிங் வளர்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம எண்ணங்கள் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் தான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதிரில் பார்க்குற எதையுமே நெகட்டிவிட்டி நம்மளுக்கு தோணுச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு பாசிட்டிவிட்டியாக தோணணும். நாம நல்லா இருக்கணும், இன்னைய பொழுது நல்லா இருக்குது, காலையில் எழுந்திரிச்சிருக்கிறோம், நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும், நம்ம நல்ல சிந்தனைகளாக இருக்கும், நல்லா நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் நீங்கள் செஞ்சு நீங்கள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கீங்க, நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து நீங்கள் சமைச்சது நல்லா இருக்குது, எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks, இந்த மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸே பேசி பாருங்களேன். வணக்கம், எவ்வளோ இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக போவோம், நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது, உங்களை பார்த்தாலே கலகலப்பாக இருக்கே எப்படி நாலு பேர் சொல்லி பாருங்க. நாலு பேர் உற்சாகமாக இருந்துட்டு போட்டோமே நம்மளால். அதை மாதிரி எது நாலு பேரை பார்த்து சிரிச்சு பாருங்களேன், அவங்களும் சிரிப்பாங்க. அந்த சிரிக்கும் பொழுது நம்மளுக்கே இருக்கும், உருன்னு நீங்கள் மனுஷனா அவங்களும் இந்த பையனை முறைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தாங்க நெகட்டிவிட்டி. அப்போ நாம் பாசிட்டிவ் திங்கிங்கோடு நாம் இருந்தோம்னு வச்சுக்கலேன், நிச்சயமாக வாழ்க்கை இணைக்கும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறை எண்ணங்களை நாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணுங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ சிலரை பார்த்தீங்கன்னா ஒன்று நினச்சிட்டு ஒரு இடத்துக்கு போவாங்க, அவங்க என்ன நினச்சிட்டு போகிறாங்களோ அதே நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நே இதுதான் நே நேர்மறை எண்ணம்ங்கிறது. இப்போ எனக்கு நான் இன்னைக்கு கடைக்கு போகிறேன், எனக்கு ரோஸ் கலர் சாரீ தான் வேணும், நான் ரோஸ் கலர் சாரீ எப்படியாவது நான் கண்ணில் எனக்கு படும், நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் இந்த ரோஸ் கலர் சாரியே எடுப்பாங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதே எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு எதுவுமே அமையாது, நான் போனேன்னு வச்சுங்களேன் எனக்கு சரியாகவே அமையாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா இவங்க என்ன விரும்புகிறாங்களோ அது கண்ணிலே படாது, அங்கே எதுக்க தான் இருக்கும். புரியுதுங்களா? ஆக நம்மளுடைய எண்ணங்கள் எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை திசை திருப்பி போடுது. அப்போ நம்ம முக்கியமாக எப்படி வாழணும், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா, நேர்மறை எண்ணங்களோட மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாமல், மற்றவர்களுடைய குறைகளை கண்டுபிடிக்காமல், அவர்களுடைய நிறைகளை மட்டுமே சுட்டி காட்டி. இதுக்கு கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்கங்க. ஒரு ஆசிரியர் வந்து ஒரு வெள்ளை பேப்பரை கொடுத்து அதில் ஒரே ஒரு கரும்புள்ளியை வச்சுட்டு மாணவர்கள்ட்ட கேட்பாராம், இதில் உங்களுக்கெல்லாம் என்ன தெரியுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மாணவர்கள் எல்லாருமே கரும்புள்ளி கரும்புள்ளி தான் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதில் ஒரே ஒரு மாணவன் மட்டும் சொல்லுவானா, இதில் ஃபுல்லாக வெள்ளை பேப்பர், வெள் வெறும் வெள்ளையாக நிறைய பே ஃபுல்லாக வெண்மையாக இருக்குது, அதில் சின்னோண்டு கரும்புள்ளி தான் இருக்குது, அந்த கரும்புள்ளி இந்த வெண்மைக்கு ஈடாகாது, வெண்மை வந்து அப்படின்னு சொல்லுவானா. அப்போ அந்த பையன்தான் பாசிட்டிவிட்டியாக இருந்திருக்கான் இல்லைங்களா? நெகட்டிவிட்டி மட்டும் எல்லாருக்கும் டக்குன்னு அந்த சின்ன ஸ்பாட்டு தெரியுது இல்லையா? இப்போ நெகட்டிவிட்டி இருக்கிறவனோட பாசிட்டிவிட்டி இருக்கிறவனுக்கு தானே அந்த உயர்வு எல்லாத்துலேயுமே கிடைக்குது. ஆக எண்ணங்கள் தூய்மையாக, பேசும் பேச்சு தூய்மையாக, பேசும் பேச்சு, செய்யும் செயல், நடக்கும் நடவடிக்கைகள் எல்லாவற்றையுமே நேர்மறை சிந்தனைகளோடு நம்ம வாழ்ந்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கை இனிதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லி நன்றி, வணக்கம்.